வணக்கம், இது உங்கள் THIRUMATHICOOK channel. இன்றைக்கி வந்து நம்ம புளிச்சக்கீரை வாங்கியிருக்கிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இது சூப்பராக இருக்கும். புளிச்சக்கீரையை கழுவி குக்கரில் வேக வைக்கிறோம். 10 வரமிளகா போடுறோம், வறுத்துக்கிறோம். குழம்பு கரண்டியில் 2 கரண்டி மல்லி போடுறேன். நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். மல்லி மிளகா நல்லா வறுத்த வாசனை வரும். அப்போ வாசனை வரும்போது நம்ம இறக்கிடணும். 10 மிளகா 2 கரண்டி மல்லி நான் போடுறேன்னா அந்த புளிச்ச கீரை வந்து புளிப்பு சுவையோடு இருக்கும். அதுக்காக கொஞ்சம் காரம் அதிகம் சேர்த்துக்கிறது நல்லாயிருக்கும். 100 சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கிறோம். வரமிளகாயும் வரமல்லியையும் வறுத்து மிக்சியில் இப்போ பொடி பண்ண போகிறோம். நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். மல்லி மிளகாவை பொடி பண்ணியாச்சு. பொடி பண்ணி அரைச்சி வச்சுக்கிட்டோம் மிக்சியில். இப்போ அடுத்து வெங்காயத்தை ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுக்கலாம். வெங்காயம் சின்ன வெங்காயம் நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுக்கணும். வெங்காயத்தை இப்படி ஒன்று ரெண்டாக துப்பி துப்பியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ கீரை வெந்துருச்சு, குக்கர்லேருந்து இறக்குறோம். கீரையை கடைஞ்சிக்கலாம். நல்லா நைஸாக கடைஞ்சிக்கலாம். கீரையை நல்லா கடைஞ்சிட்டோம். அதோட அந்த பொடியை சேர்த்துக்கலாம். மல்லிப்பொடி மிளகா பொடி அரைச்சி சேர்த்துக்கலாம். பச்சை வெங்காயத்தை அரைச்சது ஒன்று ரெண்டு அரைச்சதையும் சேர்த்துக்கலாம். நல்லா இதையும் கடைஞ்சிக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். புளிப்பு சுவை அதிகம் இருக்கிறதுனால உரப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். நல்லா கடைஞ்சி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டா புளிச்சக்கீரை ரெடி ஆயிரும். இந்த கீரைக்கு நம்ம கீரையை அலசி வச்சு வேக வைக்கிறோம்ல, அந்த தண்ணி தான் போதுமான அளவு போதும். இப்போ வந்து இந்த கீரையில் வந்து தண்ணி நம்ம சேர்க்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் இந்த கீரையை அப்படி கெட்டியாக வச்சுக்கணும். கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். புளிச்சக்கீரை இன்னைக்கு ரெடி ஆயிருச்சு சாப்பாட்டுக்கு. இதில் அயன் சத்து இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக சுவையாக இருக்கும். பிடிச்சிருந்தா THIRUMATHICOOK சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.